அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு போட்டு சிகரத்தில் ஏறும் ஆண்டாக தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது இந்த வருடம் துவங்கிய முதல் பதினெட்டு நாளிலே குரு மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் அமர்கிறாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் குரு ஆறில் சனி ஆட்சி பலம் என இரண்டும் மிக பெரிய அளவுல நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் ஆதிக்கமும் குறைகிறது கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடப்பதால் எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகள் தோற்கடிக்கப்படுவதோடு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது எனவேதான் நடை ஓட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய அளவிற்கு பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கனி ராசிக்காரர்களுக்கு உண்டு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைப்பு எப்படி உள்ளது தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து பதினைந்து நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரைப்பார் அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்ரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக தான் சஞ்சரிக்க போகிறார் எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது எனவே குரு தனது விதை கிரகமாக சுக்கரனை பார்த்தாலும் சுக்கரன் சமகிரகமாக பார்க்கிறார் எனவேதான் ராசியில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னிராசி ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வெற்றி இருக்கிற சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று போகிற அரங்கு சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் குரு மற்றும் சனியின் வக்ர பயிற்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதலும் இல்லை முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர் இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே வலுவாக சம கிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நன்மை தீமை கலந்து சமவளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட சிம்ம ராசியில் நுழைவதை விட ராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் தனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் தமிழ் வருடம் துவங்கிய ஒன்பது நாளில் குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் மாறுகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மீனராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் உப்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார் அதற்கு பிறகு மேசம் ரிசபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும் போது திருச்சகம் தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார் இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது மங்கள காரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் ஆட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும் விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகனின் அமைப்பு மற்ற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள் மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வலியையும் மிகவும் அபரிமிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது இப்படி நவகிரகங்களிலே மிக முக்கிய ஐந்து கிரகநிலைகளின் அமைப்பும் இறக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு இறக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் பிறந்த பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு உச்சம் நிவர்த்தி பெறுகிறார் மட்டுமல்லாது பனிரெண்டு இடங்களிலும் கூடிய சுக்கரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கிரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார் தமிழ் புத்தாண்டு துவங்கிய மூன்று தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில் இல்லாமல் சிரமம் இல்லாமல் மிக சிலப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த ஐந்து மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார் இந்த வருடத்தில் சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் இன்ப துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன இப்படி அவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை வரைக்கும் முழு கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய முதல் பதினெட்டு நாளிலே மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் அமர்கிற அரங்க ஒன்பதில் குரு என்பது உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் முழு சுப கிரகமான குரு மற்ற இடங்களை விட ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கொடுப்பாரு அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பு இருக்கு கண்ணிராசிக்காரர்களுக்கு வந்திருப்பது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் பணப்பழக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வருமான வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது பல தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகள் தடை இல்லாமல் நடைபெறும் திருமண பாக்கியம் பாக்கியம் உள்ளிட்ட மிக சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக பலவை அமைவதற்கான யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக சனி இந்த வருடம் முழுவதும் ஆறில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகுவதால் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக உங்களது அதீத விசுவாசமே நேர்வழியில் செயல்பட வைத்து அது மட்டுமல்ல அதை கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக மாறி உள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலை உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு பல மடங்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை ஆக்கிய குரு ரூணரோக சத்ருஸ்தான சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகள் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றன நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் வீத பலத்துடன் சஞ்சரிப்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் சிங்க நடை ஓட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது

சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமையும் பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் முறியடிக்கப்படும் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் மிக சிறப்பாக உண்டு எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாறுதல் உட்பட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது மண்ணும் கருத்துமாக செயல்பட்டு பல பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே திட்டமிட்டு அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை கனிராசிக்காரர்களுக்கு விவசாய துறையின் அதிபதியான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சுபத்துவ பாதையில் திரும்புகிறார் எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சிறப்பாக அமையும் பெண்மணிகளின் நலனுக்கு பேணி காக்கக்கூடிய குரு ஒன்பதிலும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த ஆண்டு மற்றவர்களை விட பெண்மணிகளுக்கு சிங்க நடை போட்டு ஏறக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது மேலும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது ஏதேனும் ஒரு ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிச்சயமாக நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைய கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு